ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். மக்களின் அன்பு மற்றும் தொடர்புகளே தமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துக்கு காரணம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தங்காலை காடு நிலத்தில் இருந்தவாறு தனது உத்தியோகபூர்வ சமூக ஊடக பதிவில் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவருடைய குறித்த பதிவில், மக்களுடன் சுதந்திரமாக இருப்பதை நான் மிகவும் விரும்புகின்றேன். மக்களுடன் இருப்பது ஒருபோதும் எனக்கு சோர்வை ஏற்படுத்தாது. இது ஒரு பழக்கம், ஒரு பிணைப்பு, அனைவருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. மக்களின் மனதில் உருவாகும் நம்பிக்கை மற்றும் பாசம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாகும் மனித உறவுகளே ஒரு மக்கள் தலைவரின் சகிப்புத்தன்மையையும் தைரியத்துடன் சவால்களை எதிர்கொள்ளும் திறனையும் வளர்க்கின்றது. மக்கள் மத்தியில் இருப்பது என்னை உடலால் மேலும் பலப்படுத்துகின்றது, மனதை ஆரோக்கியமாக்குகின்றது. எப்போதும் ஒரே மாதிரி வந்து நலம் விசாரிக்கும், அன்புடன் உரையாடும் பிரியமான மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். அரசியல் சகாக்களை நினைவு கூறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி என மஹிந்த ராஜபக்ச இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய இலங்கை கடத்தொழில் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மூன்றாம் நாள் பயணமாக இந்தியாவுக்கு சென்றிருந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய டெல்லியில் கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் வடபகுதி கடத்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்திய கடத்தொழிலாளர்களின் அடித்தள இழுவை மீன்பிடி முறை மிகவும் கவலை அளிப்பதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த பிரச்சினைக்கு இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வை காண உறுதி பூண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் நாட்டில் 35 மலேரியா நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. மலேரியா நோயினால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. 2016ஆம் ஆண்டில் இலங்கை மலேரியா இல்லாத ஒரு நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்புவோரிடத்திலேயே மலேரியா நோய் அடையாளம் காணப்பட்டதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த விசேட வைத்திய நிபுணர் இந்திவரி குணரத்ன 0712841767 என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் மலேரியா தொடர்பான தகவல்களை பெற முடியும் என கூறியுள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை வரைவு மசோதா தயார் செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பிரேரா அறிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை எவ்வித நியாயமான காரணங்களுமின்றி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நிராகரித்திருந்தார். இதன் மூலம் நாடாளுமன்றத்தை அவர் பிழையாக வழிநடத்தியிருந்தார். சபாநாயகரது செயற்பாட்டின் காரணமாக அவர் மீதான நம்பிக்கை இல்லாமல் போயுள்ளது. அதன் காரணமாகவே அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று முன்வைக்க தீர்மானித்துள்ளோம்.
குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணை வரைவு தற்போது தயாரிக்கப்பட்டுவிட்டது. எதிர்வரும் 21ஆம் தேதி நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சியில் உள்ள கட்சித் தலைவர்களுக்கு குறித்த வரைவு முன்வைக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் சபாநாயகர் மீது நம்பிக்கையற்று இருப்பதன் காரணமாக இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவளிப்பார்கள் என்ற நம்பிக்கை உண்டு என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 4601 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் குற்றவியல் மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பெயரிலே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தகவலை காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தினர், காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து நேற்று இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய 24 பேரும் சந்தேகத்தின் பெயரில் 654 பேரும் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 303 பேரும் திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 114 பேரும் மற்றும் போதையில் வாகனங்களை செலுத்திய தொடர்பாக 11 சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 11 சாரதிகளும் ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 3451 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண்ணொருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மதுகமவைச் சேர்ந்த குறித்த பெண் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த பெண் நீதிமன்றத்தின் சட்ட வைத்திய அதிகாரி முன் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மதுகம வெளிப்பன்னவைச் சேர்ந்த வீட்டின் உரிமையாளரான 52 வயதுடைய இவர் இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளதாக தெரிய வந்த நிலையில் அண்மையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக இன்று பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மகாவலி நீர்த்தேக்கத்தின் பொல்கொல்ல பகுதியில் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக அதன் பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வினாடிகளுக்கு 5190 கன அடி நீர் கொள்வனவு விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு திறந்து விடப்பட்டதாக கூறப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் பெய்து வரும் கனமழையில் ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த இன்று 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது.
இதேவேளை கலா ஓயாவில் 2 வான்கதவுகளும் தலா 2 அடி வரை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி கலா ஓயாவிலிருந்து வினாடிக்கு 3447 கன அடி கொள்ளளவு திறந்து விடப்படுவதாக நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். அதேபோல் ராஜங்கனை நீர்த்தேக்கத்திலிருந்து 6 வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. அதிலிருந்து கலா ஓயாவுக்கு வினாடிக்கு 4990 கன அடி வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கமுவ நீர்த்தேக்கத்திலும் 2 வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. அதிலிருந்து 2824 கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் 33வது நாளாக இன்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தருணத்தில் பிரதமர் கலாநிதி ஹர்னி அமரசூரியவினால் தீர்வுக்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்தின்படி இன்றுடன் இறுதி நாள் எனவும் குறித்த விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தங்களது விவசாய நிலத்தை அபகரித்து தனியார் கம்பெனிகளுக்காக சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு வழங்கப்பட்டதை கண்டித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேண்டாம் வேண்டாம் பொய் வாக்குறுதி எனும் பிரதான ஸ்லோக அட்டைகளை காட்சிப்படுத்தியவாறு முத்துநகர் விவசாயிகள் தீர்வு வேண்டி போராடி வருகின்றனர். பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்து வந்த காணியை அபகரித்ததால் சுமார் 352 ஏழை விவசாய குடும்பங்கள் நடுத்தெருவில் இறக்கப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் ஆளுந்தரப்பு மீது விவசாயிகள் நம்பிக்கை இழந்த நிலையில் பெருமன உளைச்சலுக்கு உள்ளாகி அன்றாட ஜீவனோபாயத்தை இழந்த நிலையில் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருகோணமலை சீனக்குடா விமான நிலையத்துக்கு நேற்று விஜயம் செய்த ஜனாதிபதி anura kumara dissanayake வை குறித்த விவசாயிகள் பேரணியாக வந்து சந்திக்க உள்ள நிலையில் சந்திக்க முடியாத நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றனர். தங்களுக்கான நிரந்தர தீர்வை விரைவாக வழங்குமாறு பிரதமர் மற்றும் ஜனாதிபதியிடமிருந்து இவ்வாறு விவசாயிகள் கோருகின்றனர். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக சந்திக்கலாம்.